நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் மேஷம் முதல் கன்னி ராசி வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, எந்த ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகின்றது, எந்த ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜ யோகம் அமைக்க போகின்றது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மேசம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல பார்த்துடலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பலருமே பயமுறுத்திருப்பாங்க, நேரம் சரியில்லை, உங்களுக்கு நிறைய கஷ்டம் வரப்போகின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்கின்றது. இந்த ஆண்டுல உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், சேமிப்பு உயரும். இந்த மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறதுனால இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு ரொம்பவே பொற்காலமாக இருக்கும். இந்த வருடம் முழுவதுமே ரொம்ப சிறப்பு தான். இருந்தாலும் இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். செலவுகள் குறையும். விபரீத ராஜ யோகம் உங்களுக்கு இருக்கு. சனி 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்க தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மற்றும் சற்று கவனம் வேண்டும். அப்பாக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா உடனே ஒரு பெரிய டாக்டரை போய் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபம் ராசிக்காரர்கள். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கையுடன் இந்த ஆண்டை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். என்னங்க இப்படி சொல்றீங்க? உங்க மேல முழு நம்பிக்கையோட என்னால் முடியும், என்னால் எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு உங்க மேல நீங்க முழு நம்பிக்கையோட இந்த ஆண்டை எதிர்கொள்ளும் போது கண்டிப்பா உங்களுக்கு தொழில் லாபம் ஏற்படும், தொழில் இரட்டிப்பாகும். அதாவது ஒரு பிரான்ச் தான் வச்சிருக்கீங்கன்னா அடுத்து இன்னொரு பிரான்ச் போடுற அளவுக்கு உங்களோட தொழில் ரொம்பவே விரிவாகும். இரண்டாம் வீட்டை குரு வருவதினால் தங்கம் சேர்க்கை ஏற்படும். உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான ஆண்டாகவே இந்த விஸ்வாவசு வருடம் இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த வருடம் கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வருஷம் ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தை சனி பகவான் வருகிறார். அதனால நண்பர்கள் மற்றும் மாமனார் வகையில் சற்று பேச்சில் கவனம் வேண்டும். இதை மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர். உங்கள் முயற்சியை மட்டும் உங்களுக்கு வெற்றி தரும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ரொம்பவே சிறப்பான நேரம் உங்களுக்கு இந்த ஆண்டு. மிதுன ராசிக்காரர்கள் டைவர்ஸான ஆண்கள் பெண்களுக்கு கட்டாயம் மறுமணம் இந்த ஆண்டு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். தொழில் சிறப்படைய போகின்றது. நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். உங்கள் அப்பாவின் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கும்போது இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஆண்டாகவே அமையும். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு. கடகம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கின்றது. உங்களுடைய தொழில் ரொம்பவே மேன்மையடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இந்த ஆண்டு சுப செலவுகள் உங்களுக்கு வரும்.
இந்த ஆண்டு ரெண்டே ரெண்டு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு 8இல் வருவதால் வண்டி வாகனத்தில் செல்லும்போது அதீத கவனம் தேவை. ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த ஆண்டு முழுவதும் துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஆண்டாகவும், உங்கள் பொருளாதாரம் ரொம்பவே மேன்மை அடையக்கூடிய ஆண்டாகவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாகவும் உங்களுக்கு அமையும். அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி என்பதனால நிறைய பேர் சொல்லுவாங்க, அஷ்டம சனி உங்களுக்கு நிறைய கெடு பலன்கள் தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு வீட்டிற்கு சனி செல்வதனால, குரு வீடு அப்படிங்கிறது ஒரு சுபிட்சமான வீடு, அந்த வீட்டுக்கு சனி பகவான் செல்வதனால உங்களுக்கு சனியினால் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் ஏற்படும். சகோதரர்களுக்கிடையான மனக்கசப்பு விலகி பாசம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு விபரீத ராஜ யோகம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். உங்களுக்குள்ள ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ல் ராகு வருவதனால தேவையில்லாத திடீர்னு யாராவது ஒரு புதுசாக யாராவது அறிமுகமாவாங்க. ஆண்களாக இருந்தால், சிம்ம ராசி ஆண்களாக இருந்தால் பெண்கள் அறிமுகமாகிறது, சிம்ம ராசி பெண்களாக இருந்தால் தேவையில்லாத ஒரு ஆண்கள் உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிட்டு உங்களுடன் அதிக நெருக்கமாக பழகுவது, இது போன்ற விஷயங்களை நீங்கள் தவிர்ப்பது இந்த ஆண்டு உங்களுக்கு மேலும் பல நன்மைகளை பெற்றுத்தரும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டிற்கு சனி வருவதினால் காதல் திருமணம் கைகூடும். கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும். இதுவரை இருந்து வந்த நோய்கள் உங்களை விட்டு விலகப் போகின்றது. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு உயர் கல்வி மற்றும் உயர் பதவி கிடைக்கப் போகின்றது. சொத்து சேர்க்கை ஏற்படும். பதவி உயர்வு ஏற்படும். இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10இல் குரு வருவதனால், 10இல் குரு வந்தால் பதவி பறி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யணும். உங்கள் வேலையை அடுத்தவங்க கிட்ட கொடுக்கறது இல்லை, உங்கள் கூட உள்ளவன் இவன் வந்து என்னோடய ஃப்ரெண்டு, இவன் நல்லா வேலை பார்ப்பான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேலைக்கு சேர்க்கும்போது உங்கள் இடத்துக்கே அவன் வருவான், உங்களை வேலையை விட்டு வெளில அனுப்பிடுவாங்க. இது போல் கூடா நட்பு. அதுக்கப்புறம் உங்கள் தொழிலை நீங்கள் கரெக்டாக மனசாட்சிப்படி நீங்கள் முறையாக உங்கள் தொழிலை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் மட்டுமே கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.